புதிய கடற்றொழில் சட்டம் மூலம் தொடர்பில் மீனவர்கள் தெளிவுபடுத்தப்பட வேண்டும். கடந்த காலத்தில் கொண்டுவரப்பட்ட கடற்றொழில் தொடர்பான சட்டமூல வரைவை தற்போதைய அரசாங்கம் சட்டமூலமாக்க முனைவதாக வடமாகாண கடற்றொழிலாளர் இணைய பிரதிநிதி நா. வர்ணகுலசிங்கம் தெரிவித்தார். யாழ் வடமராட்சி ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை கூறினார்.
ஒரு புதிய ஒரு கடத்தொழில் சட்டம் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறேன். இது வந்து ஏற்கனவே இதுக்கு முதல் இருந்த அரசாங்கத்தால் இந்த புதிய சட்டங்கள் சட்டம் கொண்டு வரப்பட்டு சில அமைப்புகள், சில கட்சி தங்கள் சம்பந்தப்பட்ட ஆட்களை கூட்டி கொண்டு போய் ஒரு ஹோட்டலில் வச்சு அந்த புத்தகத்தை, அந்த ஜாப்பு புத்தகத்தை பார்க்க சொல்லி கொடுத்து அதில் வந்து நடுப்பகுதியில் ஒரு இடமும் அச்சு பதிவும் இல்லை, அதில் வந்து என்ன நடைமுறை ஒன்றுமே இல்லை, வெள்ளை பேப்பராக கிடக்கு நடுப்பகுதியில். முன்னுக்கும் பின்னுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு அதை வந்து மக்களை ஏற்றுக்கொள்ள சொல்லி முதலில் இருந்த அரசாங்கம் அதை வற்புறுத்தினது. ஆனால் அதை வந்து ஒரு சிலரால் ஏற்கப்பட்டது. ஆனால் இலங்கையில் உள்ள கடத்தொழில் மக்கள் அனைவரும் அதை வந்து நிராகரித்தது. ஆனால் அது இந்த நகல் வந்து இன்றைய வரையும் ஒரு சங்கங்களுக்கும் கொடுக்கப்படவில்லை. புதிய சட்டம் என்றால் சகல சங்கங்களுக்கும் கொடுக்கப்பட்டு சகல சங்கங்களும் அதை பார்த்து நல்லது கெட்டது தீர்மானித்து அதுக்கு பிறகு நல்லது கெட்டது கதைக்கிறது. இது அப்படி எதுவும் இல்லை. ஆனால் முதலிருந்த அரசாங்கம் வந்த சட்டத்தை கொண்டு வரைய நிராகரிக்க இலங்கையிலேயே கடத்தொழிலாளி எல்லாராலையும் நிராகரிக்கப்பட்டது. இன்றைக்கு திரும்பியும் அதை தூசு தட்டி எடுத்திருக்கிறார் இப்போ வந்த கடத்தொழில் அமைச்சர். இப்போ வந்த கடத்தொழில் அமைச்சர் வந்து உண்மையின்படி ஒரு சரியான அமைச்சரும் இல்லை. கடத்தொழில் என்றா என்ன, கடத்தொழிலுக்கு எப்படி நடத்தணும், கடத்தொழில் எப்படி வளப்படுத்தணும், கடல் வளத்தை எப்படி பாதுகாக்கணும், இந்த எங்கே இந்த கடல் வளத்தால் எவ்வளவு அந்நிய செலவாணியை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி மண்டைக்கு ஒரு அறிவும் இல்லை. கடத்தொழில் அமைச்சர் என்று சொன்னால் 100க்கு 90 தான் கடத்தொழிலை பற்றி தான் கேட்கணும், கடத்தொழிலை பற்றி தான் அணுகணும். இன்றைக்கு ஒவ்வொரு சங்கங்களை புனரமைச்சு, சமாசங்களை புனரமைச்சு, சம்மேளனங்களை புனரமைக்கணும். இன்றைக்கு அந்த நடவடிக்கை இல்லை. தேவையில்லாத வேலையில பார்த்து கொண்டிருக்கிறார். உண்மையின்படி இந்த இப்போ வர சட்டம் வந்து சில நாடுகளுக்கு வந்து ஐரோப்பிய நாடுகளோ அல்லது வேறு நாடுகளோ சீனா போன்ற நாடுகளுக்கு குத்தகை அடிப்படையில் எங்களது கடலை விற்று தாங்கள் கோடி கோடி மில்லியனை சம்பாதிக்கிறதுக்குரிய நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறாங்க. உண்மையின்படி எந்த அரசாங்கம் இருந்தாலும் மக்கள் நலன் கருதி மக்களுக்காக எதையும் செய்ய இல்லை. அப்போ திருப்பியும் வந்து இன்றைக்கு கடத்தொழில் உண்மையின்படி இன்றைக்கு கடத்தொழில் எடுத்துக்கொண்டால் நாங்கள் உண்மையாக யுத்த காலத்தில் நிம்மதியாக தொழில் செய்கிறாங்க. கடலில் 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு அங்கால போனால் நேவி கண்டால் நேவி சுடுவான், எங்களோட மக்கள் எத்தனை பேர் செத்து தான் இருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு நாங்கள் வந்து அந்த நேரத்தில் ஒரு 3/4 கிலோமீட்டர் 500 மீட்டர் போய் கூட தேவையான மீனை பிடிச்ச நாங்கள்.
தேவையான மீனை பிடிச்சி நாங்கள் உண்மையின்படி செல்லடிக்கோ துப்பாக்கி சூட்டுக்கு பயந்தாலும் ஆனால் வளமாகத்தான் வாழ்ந்துறாங்க, வடிவாத்தான் வாழ்ந்துறாங்க. இன்றைக்கு புதுசாக உருவாக்கப்பட்ட சட்டம் எந்த சங்கங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? உண்மையின்படி இந்த சட்டம் வந்து கடத்தொழில் நீதித்துறையால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சட்டம் உங்களுக்கு சரியோ புளியோ அதை சகல சங்கங்களுக்கு, இப்போ யாழ் மாவட்டம் என்றால் வடமாகாணம் என்றால் வடமாகாணம் அல்லது இலங்கையில் உள்ள சகல சங்கங்களுக்கும் கொடுக்கணும். கொடுத்த அந்த சங்கங்கள் வந்து அதை வாசித்து பார்த்து சரி புளிய கதைக்கும். நீங்கள் அதை பற்றி அதையும் வெளிவிட இல்லை, அது இந்த சட்டத்தையும் வெளிவிட இல்லை, ஒன்றையும் வெளிவிட இல்லை. நீங்கள் இப்போ ஐரோப்பிய நாடுகளுக்கு கூப்பிட்டு கதைச்சு சீனா போன்ற நாடுகளுக்கு கடலை விற்கிறதுக்கு வலிக்கிறீர்கள். இந்த புதிய சட்டம் எங்களுக்கு தேவையில்லை. எங்கள் இந்த கடத்தொழில் நீதித்தால் உருவாக்கப்பட்ட 96ஆம் ஆண்டு 2ஆம் இலக்க சட்டத்தை நடைமுறைப்படுத்தி எங்கள் இந்த மீனவரை சந்தோஷமாக தொழில் செய்ய விடுங்க. இதுதான் நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்வது.